27 நட்சத்திரத்துல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காரிய அனுகூல நட்சத்திரம், காரிய வெற்றி நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் சொல்லுவோம். சாதகமான நட்சத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாதகம்னா என்ன? அந்த தெய்வமே நமக்கு சாதகமா வரணும் அப்படிங்கறதுக்காகவும், அந்த தெய்வத்தை இப்ப நம்ம மனுஷங்க தானே, எல்லாருமே மனுஷங்க தானே, எப்படியும் நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுகளை மன்னிச்சு எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு அந்த காலத்துல நிறைய தவங்கள் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரக்கர்னு சொல்லக்கூடியவங்க கூட சிவனை நினைச்சு தவம் பண்ணி சாகாவரம் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அதுல நிறைய விஷயம் நடந்திருக்கும். வரலாறுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அப்போ வேண்டவன் நல்லவனா கெட்டவனான்னு சாமி பாக்குறது இல்ல. அந்த வேண்டுதல் இருக்கிற உண்மை அவங்கள இருந்துச்சுன்னா அந்த சாமியை இறங்கி வந்து நம்மளுக்கு வர கொடுக்குங்கிறது தான் அந்த காலத்துல எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே சாமி வரம் கொடுத்து அது கெட்டவனா இருந்தாலும் அது நிலைக்கிறது இல்லை. அதே வரத்தை சாமி வேற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு முன் உதாரணங்கள் வந்து நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதா அதோட அர்த்தம். அப்போ ஒரு தெய்வத்தையே வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சாதகம்னா என்ன? நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தானே. அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கெட்டியா புடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுல பல ரூட் இருக்கு. நான் ஜாதக ரீதியா எப்படி பார்ப்பேன்னு அந்த ரூட்டு சொல்லிடுறேன். இப்ப ஜென்ரலா உள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை கெட்டியா புடிச்சிட்டோம்னா முழு வெற்றி. புரியுது இல்லைங்களா? உங்க ஜாதகத்துல ரெண்டாவது அனுகூல நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். உதாரணத்துக்கு என்னோட ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார். புரியுதுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. பூச நட்சத்திரம் தான் எனக்கான நட்சத்திரம் அனுகூலம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை நான் கெட்டியா பிடிச்சேன்னா எனக்கு தனம், பணம், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
நேயர்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இது லிங்க் அனுப்பிச்சிட்டீங்களா?
அதுக்கான விஷயங்களை இப்ப ஷேர் பண்ணுவாரு.
ஆமா, ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
நிச்சயமா
ஓகேவா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விரிவான பலன்கள் வரப்போகுது.
இன்னும் ரெண்டெப்தா போய் உங்க ஜாதகத்துல 10ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தையும் பிடிக்கலாம். ஒரு திருமணமே உங்களுக்கு நடக்கல அப்படின்னா 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரத்தை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா 5ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம். இந்த மாதிரி உங்க இன்டெப்தா, ஏன்னா இதுல ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜோதிடர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது போகட்டும் அப்படிங்கறக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி மட்டும்தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இப்போ நம்ம கொடுக்க போற விஷயத்த வந்து நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் எப்படி மினிமம் எப்படி 4 நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இருப்பாங்க இல்லையா, 5 நட்சத்திரம் கட்டாயம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடும். சார் மகரம், ரிஷபம், கன்னின்னு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள 4 நட்சத்திரங்கள் 4 ராசிகள் வந்து நிச்சயமா வந்துடுது. ஆனால் இப்போ கொடுக்க போற விஷயங்கள் எல்லாமே அழகா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோ பார்க்குறவங்க அதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாகவே ஒரு கோவில், புரியுது இல்லைங்களா, நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு நம்ம கோயிலுக்கு பொதுவாகவே விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது நீங்க எப்பவும் போல வாங்கி கொடுத்துட்ருங்க. ஒரு சில பேர் என்ன வாங்கி கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சில பேர் பூ ரெகுலராக வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் சங்கடகர சதுர்த்திக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று ரெகுலராக பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எப்பவும் போல பண்ணிக்கோங்க. அதுல எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போறதையும் சேர்த்து ஏடு பண்ணீங்கன்னா அக்யூரேஷனா ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருகனை எல்லா நாளும் போய் கும்பிடுறோம். ஆனா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதோ ஒரு சஷ்டி அன்னைக்கு வரும்போதோ நம்ம இன்னும் தனி சிறப்பாக நம்ம போய் கும்பிடுறோம் இல்லையா, இதே போலதான் எல்லா நாளும் அம்மனுக்கு பவர் இருந்தா கூட திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னை நாட்கள்ல அம்மனுக்கு கூடுதல் சக்தி இருக்குன்னு நம்ம கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதே மாதிரிதான் நார்மலா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே பண்ணுங்க. நான் அது எதுவுமே வேணாம்னு சொல்ல, இதே ஏடு பண்ணுங்க. இன்னும் அழகா சாமிக்கு பக்கத்துல நம்ம போகலாம். நம்ம சாமி நம்மளை கண்ணை திறந்து ஓ இவனா வா அப்படின்னு அழகா நம்மளை கூப்பிடும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? இப்போ சூப்பரான நட்சத்திரம், என்னோட ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம், திருவாதிரை நட்சத்திரத்துல அமைப்பு தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான குணம் என்ன குணம் என்ன பத்தி எப்படி நான் சொல்றது இல்லை, ஜென்ரலா சொல்றேன். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சிவனோட அம்சம்னு சொல்லுவோம். அப்போ சிவனோட அம்சத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ சொல்றேன், நம்ம நட்சத்திர குணங்கள் பத்தின டாபிக் உள்ள போகல, தொட்டு தொட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம அழகா தொட்டு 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 இந்த கேரக்டர் லைட்டா ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா அழகா டான்ஸ் ஆடிட்டு இருக்கக்கூடிய நடராஜரோட நட்சத்திரம் இல்லையா, இந்த ஆனந்த தாண்டவம் ஆடுறதும் சிவன் தான். இந்த ருத்ர தாண்டவம் ஆடுறதும் சிவன் தான். அப்ப டக்குன்னு முன்கோபம் வரும், அப்படி வந்துட்டு அப்படி சட்டுன்னு போகும். அது எங்கேயும் வராது, வீட்டுக்குள்ளதான் வரும், வெளியே வராது. ஓகேவா? அதனால என் கஸ்டமர் நிறைய பேர் கேட்டாங்கன்னா, எப்படின்னா இவ்வளோ கூட்டத்தை சமாளிக்கிறீங்க, இத்தனை பேர் வராங்க, உங்களுக்கு டென்ஷன் ஆகலையா, இத்தனை கேள்வி கேட்கறமேனா உங்களுக்கு டென்ஷனே ஆகாதுன்னா எப்படின்னா சிரிச்ச முகத்தோடு இருக்கீங்கன்னா அது குணம், அது இயற்கையாகவே இருக்கும். அதே விஷயம் வீட்டுக்குள்ள போகும்போது அப்படி டக்குன்னு நிறையா வந்துட்டு போகும். அது வந்து ரொம்ப உரிமை இருக்கிற வீட்டுக்குள்ள ஃபேமிலிக்குள்ள எல்லாத்துக்கும் வர விஷயம் தானே. நானும் மனுஷன் தானே, அதனால கோவம்லாம் வரும். அதனால இவங்களுடைய ப்ளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய கலைகளை கத்துக்கிற விஷயம். நடராஜர் இல்லையா, அதனால இயற்கையாகவே அந்த பிரபஞ்சத்தோட யூனிவர்சல் வந்து அழகா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். எந்த துறைக்குள்ள போனாலும் அந்த துறையை பத்தி அவங்க தெரியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த துறைக்குள்ள அவங்க கிங்கா இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு கட்டடத்துறையில இருக்காங்கன்னா அதுல அவங்க தனித்துவமா தெரிவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு சினி ஃபீல்டு இருக்காங்கன்னா அதுல அவங்க தனியா தெரிவாங்க. அப்ப எந்த துறைக்குள்ள போனாலும் அந்த துறையில அவங்க தனியா தனியா அழகா தெரிவாங்க அப்படிங்கிற. ஏன்னா ராகு காற்று, காற்று ராசியில கண்ணுக்கு தெரியாத திருவாதிரை நட்சத்திரம். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு ஜட்ஜையே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கான தனிச்சிறப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அன்புக்கு ஏங்கக்கூடிய நட்சத்திரம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து அன்பு, அன்பு, அன்பு. எமோஷனலி கேரக்டர். ஒரு படம் பார்த்தா, சென்டிமெண்ட் படம் பார்த்தா கண்ணில் தண்ணியை விட்டுட்டு இந்த தேட்டர்ல வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பாருங்க, அவங்களும் நம்ம கண்டென்ட் எடுக்கலாம். எழுதி வச்சுங்க. மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். 1 3 5 7 9 11 லக்னமா இருக்கிறவங்க உணர்வுக்கு கட்டுப்பட்டவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப கேரக்டரோட கேரக்டரை ஒத்து போயிடுவாங்க. படம் முடிஞ்சு வரும்போது அந்த கேரக்டரோட மிங்கிள் பண்ணிப்பாங்க. இப்போ முத்துக்கு முத்தாகனு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் பார்த்துருப்பீங்க, அம்மா மகன். அந்த படம் பார்த்தாலும் இவங்களுக்கு கண்ணில் தண்ணி வரும். இப்போ விசுவாசம் ஓடுது, அந்த கிளைமேக்ஸ் சீனில் ஒரு குழந்தை சீனில் அழுவாங்களா, இவங்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் வருவாங்க. திருவாதிரை கண்டிப்பாக வரும். அதனால ரொம்ப போல்டாக இருக்கிறது அவங்க தான். பொஸ்க்குன்னு கண்ணில் தண்ணி வர்றதும் அவங்க தான். அதனால அந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேரக்டரும் அவங்க உள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் சூப்பரான நட்சத்திரம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ராகு நடராஜர் ருத்ரன் இல்லையா, அதனால ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரம், யூனிவர்சலோட நட்சத்திரம், மூணாம் அதிபதி 3 மிதுனத்துக்குள்ள வர்ற முழு நட்சத்திரம். அப்போ அந்த கிரியேட்டிவிட்டி அவங்க நிறைய இருக்கும், எழுத்து அவங்களுக்கு சூப்பராக வரும், கற்பனை திறன் நல்லா வரும். படிப்பு மட்டும் ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க நல்லா நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து போயிடுவாங்க. அதனால படிப்பு தடை வரும், தடையை மீறி படிக்கணும். புரியுது இல்லையா? எனக்கெல்லாம் படிப்புல தடை வந்துச்சு, அதனால நான் பெரிய அளவில் படிக்க முடியல. படிச்சிருந்தா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகலாமேங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அதனால இந்த பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பொதுவாக எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி படிங்க. கல்வி தான் நமக்கான ஒரு வாழ்வாதாரமாக வரும். கல்வி சார்ந்த விஷயத்துல படிங்க, படிக்க வைங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் விடணும், ப்ரைவேட்டில் விடணும், அந்த ஈகோக்குள்ளே போய் தயவு செய்து மாட்டிடாதீங்க. அதனால் ஒரு சில பேர் பெற்றவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆனால் இத்தனை வருஷமாக நாங்கள் இதிலே படிக்க வச்சிட்டோம், இப்போ கவர்மெண்ட்டுக்குள்ளே சேர்த்த நினச்சாலும் ஒரு மாதிரியாக இருக்குது, ஏதோ என்னமோ நினைப்பாங்களோ. ஏன் இந்த சமுதாயம் அப்படி போய் இருக்கு? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சா தப்பானவங்க, ப்ரைவேட்குள்ளே படித்தவங்க நல்லவங்கன்னு கிடையவே கிடையாது. எத்தனையோ எனக்கு தெரிஞ்ச டாக்டரோட பசங்கள்லாம் திருப்பூரில் டாக்டரோட பசங்க கூட கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை, அது தப்பும் இல்லை. ஆனால் நிறைய பேர் அப்படி இருக்கு. அதனால படிக்கிற பசங்க எங்கே இருந்தாலும் படிச்சுப்பாங்க அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஒரு படிப்பில் பிரேக் வரும் அந்த குறிப்பிட்ட டைமில். அந்த பிரேக்கை மட்டும் தாண்டிட்டான்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய யோகத்தை வந்து அவங்க அடைவாங்க. அதனால அந்த நட்சத்திரக்காரங்க படிப்பு சார்ந்த விஷயத்துல மட்டும் அறிவை வளர்த்துக்கிட்டீங்கன்னா எங்கே போனாலும் பொழைச்சிக்குவாங்க. புரியுது இல்லையா? அதுதான் விஷயம். ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயத்த வந்து பண்ணுனா ரொம்ப நல்லா இருக்கும் கோவில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப கிரகம் கட்டி கொடுக்கறதுக்கான கட்டுமான பணியை ஏற்றுக்கலாம். கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை எது வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஒரு சில கோயிலில் பார்த்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ள டைல்ஸ் ஒட்டுவாங்க, கர்ப்ப கிரகத்துக்குள்ள அந்த கல்வெட்டு பண்ணுவாங்க, கர்ப்ப கிரகத்துக்குள்ள அந்த ஸ்லாப் போடுவாங்க, கர்ப்ப கிரகத்துக்குள்ள லைட் செட்டிங் பண்ணுவாங்க. மொத்தத்துல கர்ப்ப கிரகம் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கு அவங்க வந்து ஒரு நல்ல உதவி பண்ணுனாங்கன்னா நல்ல மாற்றத்தை வந்து குடிக்கும். அப்போ கோயில்ல கர்ப்ப கிரகமே இவங்களுக்கான மூலம். நான் கர்ப்ப கிரகத்துக்கு நம்ம எல்லாரும் போக முடியாது இல்லையா? அதுக்கு உதவி பண்ணலாம். அதுக்கான உதவின்னு சொல்லக்கூடாது, தப்பா போகும், நம்ம கடமை. அப்போ கோவில்ல திருப்பணியில கர்ப்ப கிரகத்துக்கான விஷயத்த இவங்க பண்ணாங்கன்னா நல்ல மாற்றத்தை வந்து அதை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எடுத்துக்கலாம். அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கர்ப்ப கிரகத்துக்கான ஒரு முதலீடு பண்றது நல்ல விஷயமா வந்து இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, என்ன பூ வாங்கி கொடுத்தா அம்சமா இருக்கும்? திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு பாருங்க, திருவாதிரை ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், பூரம் ஆறாவது நட்சத்திரம். இவங்களுக்கான அதிர்ஷ்டமே பூரணம் தான். பூரம் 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 சிம்மம். திருவாதிரை நட்சத்திரக்காரன் பிறந்தவங்க பூரத்துல ஒரு அம்மா, இல்ல பூரத்துல ஒரு தங்கை, பூரத்துல ஒரு மனைவி, பூரத்துல ஒரு நல்ல தோழி, நல்ல ஃப்ரெண்டு, தம்பி, எப்படி வேணா வச்சுங்க தங்கங்களா. பூர நட்சத்திரத்துல ஒரு ஆளை பிடிங்க, அவங்களுக்கு நீங்க நல்லா திருப்தியா பாத்துங்க, அவங்களுக்கு வேணுங்கிறத பண்ணி கொடுங்க, அவங்க கிட்ட நீங்க எந்த விஷயத்தைனாலும் நீங்க ஒப்படைச்சிட்டு போங்க. உங்களுக்கு அவங்க சாதகமா இருப்பாங்க, என்னைக்கும் அவங்க வந்து உங்களோட ஒற்றுமையா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அதனால இந்த பூர நட்சத்திரத்தை தான் இவங்க ஆக்டிவேஷன் பண்ணணும். பூரத்துல பிறந்தது ஆண்டாள். அப்போ திருவாதிரையில பிறந்தவங்க ஆண்டாள் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்து பாருங்களேன், வேற லெவல்ல வளர்ச்சி வரும். ஆண்டாள் கோவிலுக்கு மாலை வாங்கி கொடுத்து பாருங்களேன், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பூ கட்டுறவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். பூ கட்டுறவங்ககிட்ட பேரம் பேசக்கூடாது. அதாவது நீங்கள் ஒரு வயசான அம்மா பூ கட்டிட்டு இருக்காங்க, ஓகே, முழம் 150 ரூபா சொல்கிறாங்க, 180 சொல்கிறாங்க, 200 ரூபா நீங்கள் கொடுங்க, தப்பு இல்லை. ஓகே, பேரம் பேசக்கூடாது. அங்கே 150 ரூபா போட்டுக்கமா, 100 ரூபா போட்டுக்கமான்னு அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பிறந்தவங்க போய் பேசிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு லாஸ் வரும். அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே பூ கட்டிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறது நல்ல விஷயம். பூ வாங்கிட்டு போகணும், பொதுவாகவே அவங்க பூ வாங்கிட்டு போகணும். அப்படி அவங்க வாங்கிட்டு போனோன்னா என்ன பூ வாங்கிட்டு போகணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தாமரை பூ வாங்கிட்டு போகணும். ஓகே, திருவாதிரையில் பிறந்தவங்க தாமரை பூ வாங்கிட்டு போயிட்டு மகாலட்சுமிக்கு கொடுக்கலாம். அல்லது நீங்கள் பெண் தெய்வத்தோட கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு வேணாலும் கொடுங்க. மொத்தத்தில் திருவாதிரையில் பிறந்தவங்க கோயிலுக்கு போகும்போது அந்த தாமரை பூவை நீங்கள் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்கும்போது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கட்டாயம் கொடுக்காம போகிறதே இல்லை. திருவாதிரையில் பிறந்தவங்க என்ன உணவு வந்து தானமாக கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பலாப்பழ சாதம். புதுசாக இருக்குல்ல? எஸ். அப்போ பலாப்பழம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அல்லது பலாப்பழத்தையே யூடியூப்ல போட்டீங்கன்னா நிறைய வருமே, அதில் போட்டீங்கன்னா பலாப்பழ சாதமாக பண்ணி அங்கே வர்றவங்களுக்கு, நீங்கள் கோவிலுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்க என்ன கிழமை போகணுன்னா இவங்களுக்கும் நாளே இல்லை, என்ன திருவாதிரை நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், நாள் இல்லை. நீ எந்த கிழமை போனாலும், வெள்ளிக்கிழமை போனாலும் திங்கக்கிழமை போனாலும் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணி பாருங்க, மிகப்பெரிய மாற்றங்களை அது நிச்சயமாக கொடுக்கும். அதனால் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை இயக்குனாங்கன்னா அவங்க வீட்டில் அவங்க வாழ்நாளில் கர்ப்ப கிரகத்துக்கு கட்டுமான பணிக்கு, இல்லை கர்ப்ப கிரகத்தை சுத்தப்படுத்துறது, கர்ப்ப கிரகத்துக்கான விஷயங்களை பண்ணி கொடுக்கறது, உள்ளுக்குள்ள லைட் செட்டிங்காக இருக்கலாம், உள்ளுக்குள்ள என்ன விஷயமா இருக்கலாம். தாமரைப்பூ, பலாப்பழ சாதம், இந்த 3 விஷயம். அடுத்து ஆண்டாள் சொல்லியிருக்கேன். இந்த 4 விஷயத்த பண்ணுங்க, நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கணும். அதுக்காகத்தான் இவ்வளோ விஷயங்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சின்ன ஒரு ஆசை அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, டபுள் டிக் டச் பண்ணுறீங்களா? வீடியோவுக்கு சென்டரில் அழகாக 2 தடவை டச் பண்ணிங்கன்னா லைக் பட்டன் வந்து விழுகும். ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க.